ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நான் உங்கள் சாய் சகோதரன், சாய் சேவகன், உங்களுக்காக பிரார்த்தனை செய்பவன். நிறைய சாய் சொந்தங்கள் கேட்டிருந்தாங்க, சில பரிகாரங்கள் அப்படி கேட்டிருந்தாங்க. என்னன்னா, இந்த நேரத்தில் சாயங்கால நேரம் சாயங்கால நேரத்தில் சில பொருள்களை தானம் கொடுத்தோம்னா வறுமை ஏற்படுமாமே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உண்மை. சாயங்கால நேரத்தில் என்னெல்லாம் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சில பொருட்கள் இருக்குது, வரைமுறைகள் இருக்குது. இந்திய கலாச்சாரத்தில் தானம் நம்ம கொடுத்தோம்னா நம்மையே நன்மையே நடக்கிறது சிலது இருக்குது. இதனால் பிறந்த நாள், கல்யாண நாள் அல்லது முக்கிய விசேஷமான நாட்கள், இது மாதிரி தானம் நம்ம தர்றோம். அது மட்டும் இல்லை, நம்ம இந்த அன்னதானம் தர்றோம் இல்லையா, அதே மாதிரி தான் வீட்டில் யாருமே ஏதாவது பொருட்கள் இல்லை அப்படின்னம்னா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் வாங்கி வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அது அண்ணன், தம்பி, அக்கா, மாமா, மச்சான் இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி வந்து கேட்குற போது இல்லை அப்படின்னு சொல்லாமல் கொடுக்குற பழக்கம் நம்மெல்லாம் வச்சுருக்கிறோம். கொடுத்துருவோம் எப்படியாது. இதை வந்து நாம் அப்படி நினைக்க அப்படி கொடுக்கும்போது அந்த நேரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நேரம் அதை முக்கியமாக நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். சாயங்கால நேரமாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக மாலை நேரத்தில் சில பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அது என்னென்ன பொருட்களை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த பதிவினுடைய மூலமாக நம்ம அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். இந்த பதிவில் எதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். முக்கியமாக சூரியன் மறைஞ்ச பிறகு நாம் கொடுக்கக்கூடிய பொருட்களில் சில பொருட்கள் தானமாக கொடுத்தோம்னா லட்சுமி தேவி கோபம் வந்துடும் அவங்களுக்கு, லட்சுமி தேவிக்கு அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. லட்சுமி தேவிக்கே கோபம் வரக்கூடிய அந்த விஷயம் என்ன? வீட்டில் வறுமை ஏற்படும். லட்சுமி தேவிக்கு கோபம் வந்துட்டால் வீட்டில் வறுமை ஏற்படும். எவ்வளோதான் நம்ம வந்து பணம் சம்பாரித்தாலும் அதை நம்ம வந்து சேவ் பண்ண முடியாது, சேமிக்க முடியாது. நீங்கள் பணம் அதே மாதிரி தங்கத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குற பொழுது அந்த மாதிரி நேரத்தில் தானமாக கொடுக்கறதுனுடைய அது மூலமாக உங்கள் வீட்டில் செல்வம் நிலைக்காது அப்படின்னு சொல்லப்படுறது.
ஆனால் இந்த பொருட்களை நாம் தானமாக கொடுக்கக்கூடாது. எந்தெந்த பொருட்களை கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம திருப்பி லிஸ்ட்டு கொடுக்குறேன் நான். அரிசி தானிய வகை, சூரியன் மறையிற நேரத்தில் யாராவது அரிசி அந்த மாதிரி தானிய வகைகளை ஏதாவது ஒன்று கேட்டாங்களான்னா கொடுக்கவே கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கறதன் மூலமாக உங்கள்கிட்ட பண வரவு கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி மசாலா பொருள் இருக்கு இல்லையா, இந்த மசாலா பொருட்களை கண்டிப்பாக தானமாக கொடுக்கறதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிற அமைதி சீர்குலைஞ்சு போயிடும். அக்கா அக்கா அண்ணி கொஞ்சம் கொடுங்க, ஒரு டப்பாவில் அப்படி ஒரு டம்ளரில் போட்டு சர்க்கரை வாங்குவாங்க, டம்ளரில் போட்டு மசாலா பொருள் வாங்குவாங்க, ஒரு கப்பில் வாங்குவாங்க. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி சாயங்கால நேரத்தில் தானமாக கொடுக்கவே கூடாது இதெல்லாம். அதை விட எண்ணெய் பொருள் இருக்கு இல்லையா, எண்ணெய் பொருட்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறதுனால உங்களுடைய உறவுகள் இருக்கு இல்லையா, உங்களுடைய உறவுகளை அந்த பாதிக்க அந்த பாதிக்கப்படும். அதனால் உங்கள்கிட்ட யாராவது எண்ணெய் வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறத கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது, கொடுக்கவே கூடாது. அதை விட முக்கியமான விஷயம் தெரியுமா, உப்பு. உப்பு வந்து ஆன்மீகத்தில் மகாலட்சுமியாகவே சொல்கிறாங்க, அதை உரு அதையே உருவகப்படுத்தி சொல்கிறாங்க. அதனால தான் இதை குறையவே கூடாது. வீட்டில் வீட்டில் குறையாமல் பார்த்துக்கணும், நிறைவாக இருக்கணும் எப்பவுமே உப்பு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உப்பை வந்து சாயங்கால நேரத்தில் தானமாகவோ அல்லது கடனாவோ கொடுக்கறதன் மூலமாக உங்கள்கிட்ட இருந்த அந்த நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு ஒரு நிலை போயிடும். சண்டை வரும் உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டில் இருக்கிற உறவுகள்கிட்ட சண்டை வரும். நல்ல உறவு கெட்ட உறவாக மாறிடும். ஏன் மாலை நேரத்தில் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, ஆன்மீகத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு வந்த மாதிரி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் தானமாக கொடுக்கறது வந்து பகலில் கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க செல்வ நிலையாக இருக்கும். சாயங்காலத்தில் கொடுத்தனா செல்வம் நிலை இல்லாமல் போயிடும், குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் அமைதி நிலைக்காது, குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல்லாம் போயிட்டு எதிர்மறை ஆற்றல் அங்கே அதிகரிக்கும். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி காரணங்களால் தான் சாயங்கால நேரத்தில் பணம், உப்பு, மசாலா பொருட்கள், எண்ணெய் இது மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் நம்புகிறாங்க? சில பேர் என்ன செய்கிறாங்க, அப்போ தான் நான் வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்வாங்க. அப்போ தான் எங்கள் கடை ரொம்ப தூரமாக இருக்குது, கடைக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தூரமாக இருக்குது, இந்த மாதிரி போக முடியாது, கொஞ்சம் ஒரு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் ஒரு டம்ளரில் கொடுக்கா அப்படின்னு கேட்பாங்க. நீங்களும் கொடுப்பீங்க. அப்போ என்ன ஆகுது, இது மாதிரிலாம் பிரச்சனை வரும். போயிட்டு பைக் எடுத்து போய் வாங்கிட்டு வரட்டும், இல்லை யாராவது பசங்களை விட்டு வாங்கிட சொல்லுங்கள், அப்போ தானாக வந்துடும்ல. ஸோ அதுதான் நல்லது.
இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வச்சுக்கப்படாது, சரியா? நல்ல விஷயம். நாம் எப்பவுமே ஸ்டாக்கில் எல்லா பொருட்களும் நம்ம வீட்டில் இருக்கணும், குறையவே கூடாது. அதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சிடணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சிடணும். அந்த டப்பா தீர்றதுக்கு முன்னாடியே இன்னொன்று வாங்கி வச்சிடணும், இப்போ பிரச்சனையே இல்லை, சரியா? சந்தோஷமான விஷயம். இதெல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயம், சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன். இதை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதை பற்றி உங்களுடைய மேலான கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மற்றவங்களுக்கு யாருக்காவது ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் பிரார்த்தனைக்கு இதை பார்க்குற அந்த எண்ணில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக வருவேன், சரியா? வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.